வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கிராஸ் கட்டிங் ஜாக்கெட் வெட்ட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாடி வந்து 21 இன்ச் இருக்குது. 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு 23ஆக வச்சுப்போம். கைக்கு துணி வருதான்னு பார்த்துக்கலாம். 23 இன்ச்சு வச்சாச்சு, கை கரெக்டாக வருது. அதை வெட்டி கிழிச்சிக்கலாம். நீங்கள் 23 23 வச்சு லைனாக வந்து கட் பண்ணிங்க. நான் அப்படியே கிழிச்சிட்டேன். அதை அப்படியே மடித்து போட்டுங்க. கிராஸ் கட்டிங்க்கு 1.25 மீட்ரு துணி எடுத்துருக்கோம். 1 மீட்டரில் வரும். ஆனால் கச்சோல் பட்டியில் துணி பத்தாது. அதில் வந்து லைனிங் துணி வந்து 1.25 மீட்ரு எடுத்துருக்கோம். பாடி பீஸ் வந்து 1 மீட்ரு தான் இருக்குது. கீழே வந்து ஒரு 1.5 இன்ச்சு மடிச்சுப்போம். மடித்து கீறிப்போம். மடித்து கீறின்னு ஒரு நேட்ச் போட்டுப்போம். மேட்ச் போட்டாச்சு. மடித்து பார்த்துப்போம். இடுப்பு இறக்கம் வந்து 15 இன்ச்சு இருக்குது. 6 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுப்போம். லென்த் வந்து 15 இருக்குது. நம்ம வந்து 15 15 ரூபா வச்சுக்கிறோம். ஷோல்ட்ரு பிடிக்கிறதுக்காக ஒரு 6 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு கீறிக்கின்னு அதை கட் பண்ணிடுவோம். கட் பண்ணிட்டு ஃபுல் கிராஸ் நம்ம வந்து கர்ச்சிப்லாம் கிராஸாக மடிப்போம்ல, அந்த மாதிரி கிராஸாக மடிச்சுங்க. இது 15 இருக்குது. ஓகே. கர்ச்சிப் மடிக்கிற மாதிரி நல்லா கிராஸாக மடிச்சுங்க. நல்லா கிராஸாக மடிச்சுங்க. கீழே எக்ஸ்ட்ரா இருந்தால் பரவாயில்ல. நீங்கள் மடிக்கிறத வந்து கிராஸ் ஃபுல் கிராஸ் போட்டுங்க. அப்போ வந்து பக்காவாக வந்து கிராஸ் கட்டிங் கரெக்டாக இருக்கும். ஆஃப்லாம் போட்டிங்கன்னா செட் ஆகாது. அதில் ஃபுல் கிராஸ் போட்டுங்க. மேலே அந்த லெவலுக்கே வெட்டிக்கணும். ஏன்னா அந்த இடம் வந்து நெக்குக்கும் ஷோல்டருக்கும் கரெக்டாக இருக்கும். சிலுவுக்கெலாம் ஒரு மந்த் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு அப்புறமேட்டு கட் பண்ணுங்கள். மேலே நெக் அப்படியே போட்டாச்சு. அளவு ஜாக்கெட் மேலே நெக் அப்படியே வரைஞ்சிங்கன்னா கட் பண்ணிடலாம். நெக் வரைஞ்சாச்சு. கீழே வந்து கச்சோலி பட்டை வந்து நெக்கில் ஒரு நூல் விட்டுப்போம். அது கீழே வந்து அந்த கச்சோலி பட்டிக்கு பிடிக்கிறதுக்கு ஒரு 1/2 இன்ச் எக்ஸ்ட்ராவும், டாட் பிடிக்கிறதுக்கு ஃப்ரண்ட்டு டாட் ஒன்று பிடிப்போம்ல, அதுக்கு ஒரு 1/2 இன்ச்சும் விட்டுட்டு மார்க் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் வச்சுப்போம். ஃப்ரண்ட்டு வச்சுட்டு அங்கே ஒரு இதில் ஃப்ரண்ட்டை பிடிச்சிட்டு ஒரு மார்க் பண்ணிவிடுவோம். ஷோல்ட்ரு மேலே 1/2 இன்ச்சு விட்டு அப்புறமா மார்க் பண்ணோம். சைடு வந்து பார்த்திங்கன்னா சைடு வந்து ஒரு 2 2.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிங்க. மார்க் பண்ணிட்டு ஷேப்பு மார்க் பண்ணிட்டோம். இப்போ ஷோல்ட்ரு வச்சு சைடு வச்சு பார்த்துக்கலாம். சைடு வந்து ஒரு 1/2 இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சுங்க. கரெக்டாக இருக்குது ஷோல்ட்ரு சைடு. இப்போ ஷோல்ட்ரு வச்சு பார்த்தோமோ நெக் அட்டாச் பண்ணுறதுக்கு ஒரு நூலும், கை அட்டாச் பண்ணுறதுக்கு ஒரு 1/2 இன்ச்சு வச்சு ஷேப்பில் மார்க் பண்ணிப்போம். அவ்வளோதான், ரெடி ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
Front and back ready. இப்போ டாட்டுக்கு வந்து மார்க் பண்ணிப்போம். டாட் மார்க் பண்ணுறோம். ஒரு முக்கால் இன்ச்சு முக்கால் இன்ச்சுன்னு கணக்கு பண்ணால் மொத்தமே வந்து டோட்டலாக அப்படியே ஒரு ரவுண்டாக தெரியும். ஷேப் மார்க் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ கீழே கட் பண்ணிக்கலாம். சைடு எக்ஸ்ட்ரா பீஸ்லாம் வெட்டிடலாம். அது கீழே வந்து கட்சோலி பட்டிக்கு வந்துடும் அந்த எக்ஸ்ட்ரா மீதி பீஸ்லாம். அதில் வந்து கிராஸ் கட்டிங்னால கொஞ்சம் துணி எக்ஸ்ட்ரா எடுப்பேன் நான். கம்மியாக கொடுத்தாங்கன்னா வந்து செட் ஆகாது. அது தனியாக பேப்பர் வெட்டினா வந்து 80 சென்டிமீட்ரு 1 மீட்ரு இருந்தாலே போதும். பேப்பர் வெட்டி வெட்டணும். இது அப்படியே வெட்டுறதால வந்து கொஞ்சம் 1.25 மீட்ரு அப்படி வாங்கினா கொஞ்சம் நம்மளுக்கு நல்லாயிருக்கும், கரெக்டாக இருக்கும். கரெக்டாக வெட்டி வச்சு நேச்சும் போட்டாச்சு. இப்போ பேக் வந்து வெட்டிக்கலாம். பேக் வந்து இடுப்பு அளவு கீழே இருக்கிறது மட்டும் எடுங்க போதும். மேலெல்லாம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படியே வந்து ரவுண்ட் பண்ணிங்க. ரவுண்ட் பண்ணிச்சு கட்டிங் பண்ணிடலாம் பேக்கு. அவ்வளோதான், ஃப்ரண்ட்டு பேக் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது கச்சோலி பட்டு ரெடி பண்ணிப்போம். கழுத்து பீஸ் வெட்டுவோம். ஃபஸ்ட்டு வந்து கச்சோலி பட்டு வெட்டிப்போம். கிராஸ் வந்து எப்போவுமே வந்து ஃபுல் கிராஸ் இருக்கட்டும். அதை வந்து பார்த்துங்க. இது வந்து ஸ்ட்ரைட் பீஸே வைங்க. கச்சாலி பட்டை வந்து எப்பவுமே வந்து ஸ்ட்ரைட் பீஸ் தான் வரும். கிராஸ் பீஸில் வந்து கச்சாலி பட்டை வெட்டக்கூடாது. அப்போ ஸ்டிப்பு வந்து கீழே கரெக்டாக உட்காராது. வெட்டி வச்சு ஒரு 11.5 இன்ச்சு வச்சு கட் பண்ணிப்போம். இது வந்து 4.5க்கு கீழே வந்து 4.5, அந்த கூசு அந்த பகுதியில் வந்து 5 இருக்குது. வெட்டி வச்சு 11.5 இன்ச்சு வந்து வச்சுருக்கோம். கீழே 4, மேலே வந்து 5 இருக்குது. 4.5 5. லென்த்து 11, 11.5 இருக்குது. இப்போ வந்து நெக் பீஸ் வெட்டிப்போம். அந்த ஷோல்டர் அந்த மேலே கட் பண்ணலாம். அதெல்லாம் வந்து மீதி பீஸ் எல்லாம் வச்சு கட் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா பீஸ் எல்லாம் கிராஸில் போட்டு வெட்டிப்போம். இது ஃப்ரண்ட்டு கிராஸ் பீஸில் ஒன்று வெட்டுவோம். அதை வந்து ஸ்ட்ரைட்டாக வெட்டினாலே போதும். ஏன்னா அது ஆல்ரெடி கிராஸு. அதில் இது அக்கிள் பீஸு, அக்கிள் பீஸெல்லாம் கிராஸாக வெட்டிப்போம். நெக் பீஸ் எப்பவுமே வந்து கிராஸ் இருக்கான்னு பார்த்துட்டு கிராஸ் பீஸில் வெட்டிங்க. ஃபில்ட் வைக்காமல் நேராக தைக்கலாம். இது வந்து ஃப்ரண்ட் பீஸுன்றதால கிராஸில் இருக்கும், அதெல்லாம் ஸ்ட்ரைட்டாக வெட்டிப்போம். அதில் 10 மாத்திரில் இன்னொன்றில் எதுனா வெட்டிப்போம். அதில் ஒரு பீஸ் சின்ன பீஸ் எடுத்து ஒன்று வெட்டிப்போம். இப்போ கரெக்டாக பத்தோம், தேவையில்லை. இப்போ வந்து ஸ்லீவ் வெட்டிப்போம். ஸ்லீவ் வந்து மடிச்சுட்டு ஒரு 3/4 இன்ச்சு கோடு போட்டுங்க கீழே.
நாலாக மடித்து போட்டுருங்க. ஒரு கோடு கிச்சுக்குங்க. இப்போ லென்த்து அளக்குறோம். ஸ்லீவ் லென்த் வச்சு பார்த்துங்க. இது எப்பவுமே வந்து பாடி அளவெடுக்குள்ளே வந்து ஸ்லீவ் லென்த் கரெக்டாக வருதான்னு பார்த்துன்னு பண்ணோம். அதில் இப்போ கை பார்த்துக்குவோம். அந்த அக்கலில் பார்த்து வச்சு இப்போ ஸ்ட்ரைட் வச்சு பார்க்குறோம். அக்கல்லேருந்து ஸ்ட்ரைட்டாக பிடிச்சி பார்த்துருங்க. ஓகே, கட் இது சரியாயிடுச்சு. மார்க் பண்ணுறோம் பார்த்துங்க. மார்க் தெரில, மார்க் தெரிலன்னு சொல்கிறதால மார்க் பண்ணி காமிக்கிறேன். அதுதான் வெட்டு. அதுலேருந்து வெட்டு ஒரு முண்டா வந்து ஒரு 3/4 இன்ச்சு வச்சு அப்படியே ஷேப்பில் முண்டா கழிச்சாச்சு. இப்போ வந்து பாடி பீஸ் வெட்டிக்கலாம். பாடி பீஸ் 1 மீட்ரு தான் எடுத்துருக்காங்க. அப்படியே மடித்து போட்டுங்க. மேலேயும் கீழே கரை வர மாதிரி வச்சுங்க. அப்போ வந்து துணி பத்தும். மேலேயும் கரை கீழேயும் கரை அந்த மாதிரி வச்சுங்க. இப்போ ஸ்லீவ் பக்கம் கரை பீஸ் கரை பக்கம் வந்து வச்சாச்சு. இப்போ வந்து இது ஸ்ட்ரைட்டு, இதுவும் ஸ்ட்ரைட் கட்டிங்கு. ஃப்ரண்ட் வந்து கிராஸ் கட்டிங், ஃபுல் கிராஸ் போடுங்க. எப்பவுமே வந்து ஃபுல் கிராஸில் போடணும். ஃப்ரண்ட் கிராஸ் கட்டிங்கன்றதால கச்சோலி பட்டு வந்து பேக் பக்கமே ஸ்ட்ரைட்டாக அந்த பக்கம் போட்டுப்போம். கச்சோலி பட்டி போட்டாச்சு. அவ்வளோதான், கட்டிங் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது ஃபுல் கிராஸு, இது ஸ்ட்ரைட்டு, அதுவும் ஸ்ட்ரைட்டு, எல்லாமே ஸ்ட்ரைட்டு. ஃப்ரண்ட்டு மட்டும் கிராஸ். கிராஸ் கட்டிங்னா எல்லாமே கிராஸ் வராது, ஃப்ரண்ட்டு மட்டும்தான் கிராஸ் வரும். அதை நல்லா பார்த்துங்க. மாற்றி போட்டு அதனால் எல்லாமே கிராஸ் அதனால் ட்ரை பண்ண போகிறீங்க. கிராஸ் கட்டிங்னா எப்போவுமே வந்து ஃப்ரண்ட்டு மட்டும்தான் கிராஸ் வரணும். கச்சோலி பட்டு கூட கிராஸ் வரக்கூடாது. இப்போ நம்ம ஸ்லீவ் வந்து வெட்ட தேவையில்ல, அப்புறமேட்டு தைச்சிட்டு தைக்கக்குள்ளே வெட்டிக்கலாம். ஆல்ரெடி தைக்க போகிறோம். அடுத்தது நெக்ஸ்ட் வீடியோ அதுதான் வரப்போகுது. அது பார்த்துங்க. அப்போ லாஸ்ட்டாக கட் பண்ணிட்டுருவேன். எல்லாம் அட்டாச் பண்ணிட்டு மிச்செல்லாம் அப்படியே கரெக்டாக வெட்டிப்போம். கச்சோலி பட்டெலாம் பக்காவாக வெட்டிப்போம். எதுவும் எக்ஸ்ட்ரா விட மாட்டோம். ஃப்ரண்ட்டும் எதுவும் எக்ஸ்ட்ரா விட மாட்டோம். எதுவுமே வந்து கரெக்டாக வந்து இது வந்து ஃப்ரண்ட்டு மட்டும் கரெக்டாக கட் பண்ணி ஃப்ரண்ட்டும் கச்சல் போட்டு பக்கா கட் பண்ணலாம். ஸ்லீவில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அந்த போகிற மாதிரி கழிச்சிக்கலாம். ஸ்லீவ் ஃப்ரண்ட் மட்டும் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா இல்லாமல் விட்டிங்கன்னா அப்புறம் கொஞ்சம் லெவல் மாற மாதிரி இருக்கும். இப்போ ஃபுல் கிராஸ் இருக்குது, ஃபுல் கிராஸு, சைடும் ஃபுல் கிராஸு, ஃபுல் கிராஸ் இருக்குது பார்த்துங்க.